நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்று பத்திரிகை செய்தித்தாளில் வெளியான ஒரு தகவல், அஹ் திமுக அரசு வந்து சொன்னது வந்து பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது பணியிடங்கள். ஆனால் இன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் ஆணை வந்து வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பணியிடங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பெருத்த ஏமாற்றம் தான் ஆசிரியர்களுக்கு மத்தியில் நி- நிலவ இருக்குது. கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக வந்து ஆசிரியர் பணியிடங்கள் அப்படிங்கிறது நியமிக்கலை. அஹ் இந்த திமுக அரசாங்கம் வந்ததும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறத வாக்குறுதியாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல்வர் வந்து விதியை நூற்றி பத்தின் கீழே அஹ், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் அஹ், அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதனால் டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நியமிக்கக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பணியிடங்கள் மட்டும்தான் நிரப்ப இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அஹ் மேலும் பணியிடங்கள், ஆனால் வேகன்சி இருக்குது, நிறைய வேகன்சி இருக்குது. ஆனால் வந்து இவங்க காமிச்சிருக்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பணியிடங்கள் மட்டும்தான் இடைநிலை ஆசிரியர்களில். மேலும் பணியிடங்கள் நிரப்பப்படுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற தகவல்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.